இயேசுவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களோடு பேசும்படியாக நான் தெரிந்து கொண்ட ஒரு வசனம், ஏழாந்தரம் ஆசாரியர் எக்காளங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். யோசுவா 6:16. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, 7 நாள் எரிகோவை சுற்ற வேண்டும். அதில் 6 நாள் பட்டணத்தை ஒவ்வொரு முறையும், 7ஆம் நாள் மட்டும் 7 முறையும் சுற்ற வேண்டும். அந்த 7ஆம் நாளில் 7வது முறையாக சுற்றும் அந்நேரத்தில் எக்கால சத்தம் தொனிக்கும் போது ஜனங்கள் ஆர்ப்பரிக்க வேண்டும். அப்பொழுது இந்த பட்டணம் உங்களுக்கு சொந்தமாகும் என்றார். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தங்காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்றான். அவர்கள் 7ஆம் நாளில் 7வது முறையாக சுற்றும் வேளையில் ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தர் அந்த பட்டணத்தை அந்த ஜனங்களுக்கு கொடுத்தார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர்கள் 6 நாட்களும் பேசாமல் இருந்திருப்பதே ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். யோசுவா சொன்னது போல உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம் என்பது போல தேவையில்லாத நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய குறைவுகளையும் மற்றவர்களுடன் சொல்லி புலம்பாதபடி பிரச்சனையின் நடுவில் கர்த்தருடைய சமூகத்தில் மௌனமாயிருந்து அவருடைய பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிற ஒரு பாக்கியவானாய் இருப்போம் என்றால் அவைகளின் மத்தியிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து நடத்துவதை நம் கண்களே காணும். இதிலிருந்து நான் சொல்ல வருவது என்னவென்றால், நம் வாய்களை திறக்கிறோம் என்றால் அதை தேவனை துதிக்கும்படியாக திறப்போம். மற்ற நேரங்களில் மௌனமாயிருந்து காரியத்தை நடப்பிப்போம். இந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.